மற்ற சமூகங்கள் உருவான வரலாறு உண்டு, ஆனால் நமக்கென்று ஒரு வரலாறு உண்டு. இந்த வரலாறை நாங்கள் எழுதவில்லை.
மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் காலத்தில் வீரப்பிள்ளை என்பவர் எழுதி வைத்திருக்கின்றார்.
வீர வன்னிய புராணம். அந்த வீர வன்னிய புராணம் என்ன சொல்கிறது? வாதாபி என்ற அசுரனை அழிப்பதற்கு சம்புமா முனிவரை யாகம் செய்ய சொல்லி அந்த அக்னிகுண்டத்தில் வன்னி குச்சை போட்டு நெருப்பை உண்டாக்கி சிவபெருமான் பார்வதி இணைந்து நின்று தனது நெற்றிக்கண்ணில் இருந்த ஆகுதி நீரை தாமரை இதழ் எடுத்து அந்த அக்னிகுண்டத்தில் போட, அந்த அக்னிகுண்டத்திலிருந்து வீரவாளோடு வெள்ளக்குதிரை தோன்றியவன் தான் வீரவன்னிய மகாராஜா. அவன் வழி வந்தவர்கள் தான் இந்த வீரவன்னியர் கூட்டம். சிவபெருமான் சொல்கிறார், சம்புமா முனிவர் யாகத்தில் உருவானதால் உனது கோத்திரம் சம்பு மகரிஷி கோத்திரமாகும். வன்னி குச்சி நெருப்பில் நீ உருவானனால் நீ வீரவன்னியன் என்று அழைக்கப்படுவாய். சிவபெருமானும் பார்வதியுமே நமக்கு தாயும் தந்தையுமாகும். முருகனும் விநாயகரும் உனக்கு சகோதரர்கள். விஷ்ணு நமக்கு மச்சான். வீரவன்னியனுக்கு திருமணம் செய்ய.